ஏய், மறுபடியும் காலேஜ் வருவோம்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் காலேஜ் வந்துட்டோம். ரொம்ப பயமா இருக்குடா.
எதுக்கு பயப்படுற? வா உள்ள போலாம்.
இல்லடா, நம்ம மேட்டர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஏ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வா.
பயமா இருக்குடா. சீதாலாம் ஒரு காலத்துல என்ன எப்படி ஓட்டுவ தெரியுமா? அடிக்கடி பங்க் பண்ணிட்டே இருக்கிற புள்ளைய கூட கூட்டிக்கிட்டு வந்துடாதடி அப்படின்னுவா. இப்போ அதே மாதிரி ஆயிப்போச்சுடா.
ஏய் வாப்பா உள்ள போவோம்.
நில்லு நில்லு. பூமாரி இறங்கிக்கங்க, நான் போய் மாட்டு வண்டியை அங்க இதுல மரத்துல கட்டி விட்டு வரேன்.
சரியா இறங்கிக்கிறோம்.
பாத்தியாடா மவனே, மாட்டு வண்டியில எல்லாம் பள்ளிக்கூடம் வராங்களோ?
ஏ பூமாரி, ஏ அரவிந்த்.
என்னப்பா நீங்களா மாட்டு வண்டியில பள்ளிக்கூடத்துக்கு வரீங்களேடா? என்னடா கூத்து பண்றீங்க?
ஏனே மாட்டு வண்டியில எல்லாம் வரக்கூடாதே என்ன?
வாங்கடாப்பா வாங்கடாப்பா. இந்த பெட்ரோல் வாங்கி ஊத்துற காசுக்கு நானும் இந்த மாதிரி ஒரு மாட்டை வாங்கி கட்டலான்னு இருக்கேன். மாட்டு வண்டியில பெட்ரோல் செலவும் இல்ல, அங்கிட்டு நின்னாலும் இங்கிட்டு நின்னாலும் காத்தடிக்கிறது கவலையும் இல்ல, சும்மா சல்லுன்னு ஓட்டிக்கிட்டு போலாம் ஐயா.
என்ன பூமாரி இங்க வந்திருக்க? நானும் பள்ளிக்கூடத்துல சேர போறேன். அப்படியா? சூப்பர். அப்பனா நீ என் கிளாஸ்க்கு வா, ஜாலியா இருக்கும் தெரியுமா? நான் வாரேன்.
என்ன ஆறுமுகனே ஒரே கள்ளக்கலப்பா இருக்கீங்க? ஆனா இல்லப்பா, எங்கிட்ட போய் கள்ளக்கலப்பா இருக்கிறது. என் பொண்டாட்டி மாதிரி ஒருத்திய கட்டி பாரு, அப்ப தெரியும் கள்ள கலப்பெல்லாம். அமுதாக்கா அப்படி உத கொடுக்கலினாலும் உங்களை அடக்க முடியாது போங்க. ஆமாண்டா, பாக்குற எல்லாரும் சொல்லிக்கோங்க, சாடிக்கேத்த மூடி குழம்பு கேத்த கரண்டின்னு. சரிடாப்பா, எனக்கு வேலை கிடக்குது, போயிட்டு வரேன். சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க. அரவிந்த் இங்கேயா உட்காந்துரு, சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போறேன். நீ பாட்டுக்கு எங்கிட்ட போய் சுத்திவிட்டு கடைசியில அப்பா வரல அப்பா வரலன்னு உங்க ஆத்தா கிட்ட போட்டு கொடுத்து சாயங்காலம் வீட்டுக்கு போனா கும்மா குத்து குத்து வைப்ப.
போப்பா, போ, வேலைய போய் பாரு.
பாத்துக்கோங்க, இப்படி பேசுற பையனை எங்கிட்டாவது நீங்க பாத்துருப்பீங்க.
ஏய், நீ பையெல்லாம் கொண்டு வரலையா? இல்ல, இன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்துல சேர போறேன். சேர்ந்ததுக்கு அப்புறம் நானும் உன்ன மாதிரி பையி ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு வருவேன். சரி சரி. நான் மேல ஏறின உடனே ஃபர்ஸ்ட் ரூம் இருக்கும் பாரு, அங்கதான் நான் இருப்பேன். நீ வா. சரி, பாய், போயிட்டு வரேன்.
பரவாயில்ல, நம்ம கலெக்டர் அம்மாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சாச்சு, இனி கவலை இல்ல. ஆறு அதெல்லாம் அரவிந்த் நல்லா பாத்துப்பான். இப்ப என்னப்பா என்ன பண்ணுவோம்?
யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா?
அவரு தான் முதல்ல ஏறின உடனே அந்த இடத்துல பிரின்சிபல் ரூம்னு போட்டிருக்கோம், அங்கிட்டு வந்துருங்க, நான் அங்கதான் நிக்கிறேன்னாரு. வாங்க போவோம்.
ஆ சரிப்பா.
ஏ ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஏய், உன்னை வந்த உடனே பிரின்சிபல் ரூமுக்கு வர சொல்லியிருக்காரு சார்.
ஏ என்னப்பா சொல்றீங்க?
இரண்டு பேர் பண்ணின வேலையால இப்ப செம்மையா ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாங்க தெரியுமா? முதல்ல மாதிரி இங்க வர ஸ்டாஃப்ஸ் யாருமே சிரிச்சு கூட பேசுறது இல்ல, கடு கடுன்னு தான் பேசுறாங்க. அதுவும் நம்ம கிளாஸ் ரூம்னா ஏதோ டேஞ்சர் ஜோன் மாதிரி ஒதுக்கியே வச்சுட்டாங்க தெரியுமா? எந்த ஒரு ஃபங்க்ஷன் எந்த ஒரு ஈவெண்டா இருந்தாலும் சரி, நம்மள யாருமே கூப்பிடுறதில்ல, நம்மள ஒதுக்கி வச்ச மாதிரி ஆயிப்போச்சு.
ஏ அப்போ அந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சாவா? கழுவி கழுவி ஊத்தாத குறைதான். இதுல வேற நீயும் ஒரே டெஸ்க்ல தானே உட்காந்துருக்கீங்க, இதுல நீங்களாம் கூட்டு கலவணியான்னு சொல்லி எங்களை எல்லாம் நிக்க வச்சு பேசி அரு அருன்னு அறுத்து எடுத்துட்டாங்க.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
அது மட்டும் இல்ல, கேமரா வேற இந்த இயர்ல இருந்து வைக்க போறாங்களாமா. அதுக்கு எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. பொண்ணுங்க பக்கம் திரும்புறது என்ன, இனி திரைய போட்டு மறைச்சிருவாங்க போல இருக்கு. முகத்தை கூட பார்க்க முடியாது. இனி குரலை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு நீயா நீயான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ஆக்கிட்டீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து. மொத்தமா சோழியை முடிச்சு விட்டீங்க.
என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. டிசியை கிழிச்சு கையில கீது குடுக்குறாங்களோ என்னவோ.
எப்ப பார்த்தாலும் ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி சத்தமாவே தான் கிடக்குது கிளாஸ்ல. சத்த நேரம் கரைச்சல் இல்லாம இருக்க மாட்டீங்களாடா?
சார் வந்துட்டார், சார் வந்துட்டார்.
Good morning sir.
Good morning sir.
Good morning, good morning. கரைச்சல் இல்லாம இருக்க முடியாது. கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே தான் நடப்பீங்க.
Sorry sir.
Sorry sir. Sit down. ஏய் எந்திரி, எந்திரின்னு.
Sir.
ஏய் sit down bye. ஏய் you get up. Sir. And you also get up.
Sir.
உங்களை யார் கிளாஸ் ரூம் வர சொன்னது? ஆ?
சார்.
உங்களை யாரு கிளாஸ் ரூம் வர சொன்னதுன்னு கேட்டேன். ஆளுக்கு முன்னாடி நீங்க பாட்டுக்கு வந்து உள்ள உட்காந்துருக்கீங்க.
சார் எங்களுக்கு தெரியாது சார்.
ஓஹோ, இது தெரியாது, மத்த எல்லாம் தெரியுது. Idiots.
Sorry sir.
உன்னோட சாரி எனக்கு தேவை கிடையாது. பிரின்சிபல் சார் உங்க ரெண்டு பேத்தையும் வர சொல்லியிருக்காரு. கிளம்புங்க.
சார்.
உங்க ரெண்டு பேரால இந்த காலேஜ் மான மரியாதை எல்லாம் காத்துல பறக்குது. சார் சாரி சார், தெரியாம பண்ணிட்டோம் சார். வாய மூடுங்க. நான்சென்ஸ். உங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் இவ்வளோ கல்வியும் கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஆளாக்குனா பாரு உங்க பெத்தவங்க, அவங்கள சொல்லணும். முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருக்காதீங்க, முதல்ல வெளியே போங்க.
சார்.
நீங்களா போறீங்களா? இப்ப என்ன சொன்னா கேட்க மாட்டீங்க. பிரின்சிபல் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு உங்க டிசியை கிழிச்சு கையில கொடுப்பாரு, கிளம்பிட்டே இருங்க. எவ்வளவு திமிரு இருந்தா உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே சில கணக்கா இருக்க வேண்டியது. வெளியே போன்னு சொன்னா காதுல ஏற மாட்டேங்குது.
இப்ப பாருடா, டிசி கிழிச்சு கொடுக்க போறாங்களாமா.
ஏ உனக்கு மட்டுமா வருத்தம், எனக்கும் தான் வருத்தம்.
ஏய், உங்களுக்குள்ள இப்ப எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இன்னும் என்னப்பா, நான் அவ்வளவு தூரம் சொல்லிட்டே இருந்தேன்.
நீ என்ன சொன்ன? நீ அன்னைக்கு கூப்பிடாம இருந்திருந்தீன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ தான் வா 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 கிளாஸ் பங்க் பண்ணலாம் பங்க் பண்ணலான்னு. இப்போ உன்னாலதான் எல்லா பிரச்சனையும்.
ஆமா, நான் கூப்பிட்டேன்னா உனக்கு அறிவு இல்லையா? Excuse me sir.
Yeah come on.
Sir.
சொல்லுங்க.
சார், அந்த ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க.
யாரு?
Sir Vidya and Saravana.
ஓ, உங்க கிளாஸோட ரொம்ப பெரிய ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா? வர சொல்லுங்க. அவங்க பேரண்ட்ஸும் வந்திருக்காங்களா?
சார், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்காங்க.
உங்களை எதுக்கு கிளாஸ் ரூம்ல விட்டீங்க?
சார் இல்லை சார், அவங்களே வந்து உட்காந்துருக்காங்க.
சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
ஆ okay sir.
உன்னாலதான் இப்ப என் படிப்பு போச்சு.
உன்னால என் வாழ்க்கையே போயிருச்சு, அது உனக்கு தெரியல. படிப்பு போனது இப்போ உனக்கு பெரிய விஷயமா?
உனக்கு தான் படிக்கணும்ன்ற விருப்பமே இல்லையே. ஆனா எனக்கு படிக்கணும், வேலைக்கு போகணும்னு எவ்வளவு கனவுகள் இருந்துச்சு தெரியுமா?
ஏய், இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க அறிவெல்லாம் முதல்ல இருந்திருக்கணும். ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அமைதியா இருங்கடா. சார் வெளியே போயிருக்காரு, வந்துட போறாரு.
போச்சு போச்சு, மொத்தமா போச்சு. நீ எதுக்கு தான் என் மூஞ்சில முழிச்சியோ கன்றாவி, உன்னால என் வாழ்க்கையே போச்சு. Hey, what's going on here? Sir, principal கூப்பிட்டாங்க, வாங்க. சார் சாரி சார், நாங்க வேணும்னு எதுவும் பண்ணல சார். உங்க சாரி எல்லாம் எனக்கு தேவையில்லை. பிரின்சிபல் கூப்பிட்டாரு, வாங்கன்னு. ஏமா வாமா, எல்லாம் உன்னாலதான்.
ஏய், எல்லாமே நீ பண்ணல, நான் தான் எல்லாமே பண்ணேன்.
ஏய், கத்தாம போங்கடி.
Good morning sir.
Good morning. என்ன கிளாஸ் ஹவர்ஸ்ல இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
சார், ஒரு அட்மிஷன், அதுக்காக தான்.
அட்மிஷனா? இன்னும் 3 months இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்லை சார், இந்த பொண்ணுக்கு 13 வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் ஸ்கூல் பக்கம் போகலை. ஆனால் இப்போ படிக்கணும்னு ஆசைப்பட்றா. அதான் அவங்க வீட்டிலேருந்து இப்போ ஸ்கூல் சேர்த்து விடணும்னு ஆசைப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் தான் சார் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்.
ஓ அப்படியா? எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க?
படிக்கவே போனதில்ல சார்.
படிக்கவே போனது இல்லையா? ஒரு பால்வாடி இந்த மாதிரி எதுவும் போயிருக்கீங்களா என்னம்மா?
இல்ல, எதுக்குமே போனதில்ல.
எதுக்குமே போனது இல்லையா? சரி 1 minute. இந்தாம்மா இதை படிச்சு காட்டு.
இது இது எனக்கு படிக்க தெரியாது.
படிக்க தெரியாதா? இப்ப எதுக்கு அழுவு? காங்கியாச்சா எல்லாம் தெரியுமா?
இல்ல, அதெல்லாம் தெரியாது.
இதெல்லாம் எதுவுமே தெரியாதா? சரிம்மா தங்கம், அழக்கூடாது சரிங்களா? ஒரு நிமிஷம் வெளியே வெயிட் பண்றீங்களா?
நீங்க என்ன ஸ்கூல்ல சேர்க்க மாட்டீங்களா? எனக்கு ஆசையா இருக்கு படிக்கணும்னு.
இப்ப யாரும் உன்னை சேர்க்க மாட்டேன்னு சொன்னா? படிப்புக்கு வயசுன்றது தடையே கிடையாது. நமக்கு அறிவு இருக்கு, அதை படிக்கிறதுக்கு நமக்கு பக்குவமா சொல்லி கொடுக்க ஆள் இருந்தா போதும். இந்த உலகத்துல எதை வேணாலும் ஜெயிச்சிடலாம் சரியா? இன்னும் ஸ்கூல் தொடங்குறதுக்கு 3 மாசம் இருக்கு. அதுக்குள்ள என்ன இந்த உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் ஈஸியா உனக்கு எல்லாம் படிக்க வந்துடும்.
அப்ப என்ன சேர்த்துக்கிறீங்களா?
சேர்த்துக்கிறேன்டா தங்கம். இப்போதைக்கு ஒன்னாப்புல போய் சேருங்க. சேர்ந்துட்டு அங்க உள்ள பிள்ளைங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பார்த்து கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்றதை பார்த்துக்கலாம், ஓகேவா?
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
பாப்பாவை இப்போ ஒன்னாப்புல கிளாஸ்ல சேர்த்து விடுங்க. அங்க அவங்களுக்கு என்னென்ன சொல்லி தராங்கன்னு பார்த்து கத்துக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கலாம் சரிங்களா? ஏன்னா பொண்ணுக்கு வந்துட்டு உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் கூட தெரியல. இதை இப்படியே ஸ்டார்டிங்ல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ சரிங்க சார்.
நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆ okay sir.
Sir fees எவ்வளோ சார் கட்டணும்?
எவ்வளோ பாப்பா உனக்கு ஃபீஸ் கேட்கலாம்?
அதுனா
அதுனா நீ படிக்கணும்னா கட்டணம் கட்டணும்ல, அதை எவ்வளோ கேட்கலாம்?
எங்க அண்ணன் பாவம், எங்க அண்ணன் கிட்ட காசே இல்ல. நான் படிச்சுட்டு பெரிய ஆளானோடனே உங்களுக்கு காசு தாரேன் வேலைக்கு போய். எங்க அண்ணன் பாவம்.
ஐயோ சரி, இவங்க அப்பா அம்மா எங்க? சார் அவனுக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை. இப்போதான் அவங்க அண்ணனுக்குமே கல்யாணம் ஆயிருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் அவங்க பெரியம்மா வீட்டுல இருந்தாங்க. இப்பதான் தனிச்சு வந்திருக்காங்க. இப்பதான் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு ஒரு முடிவெடுத்து கூட்டிட்டு வந்திருக்கோம். ஏதோ பார்த்து உதவி பண்ணுங்க சார். படிக்கணும்னு ஆசைப்படுற பொண்ணுக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் கூட நம்ம கொடுக்குறோம். அதனால எதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம், ஃபீஸ் எதுவும் கட்ட வேணாம், சரிங்களா? ரொம்ப நன்றி சார், நீங்க நல்லா இருக்கணும். உங்க அண்ணா கிட்ட எந்த காசும் நான் கேட்கல, அதுக்கோசரம் நீ படிக்காம இருக்க கூடாது. நல்லா படிச்சு நீ தான் வேலைக்கு போய் என்கிட்ட காசு கொடுக்கணும், சரியா?
நான் கொடுத்துடுவேன் உங்களுக்கு.
சரி, நாளையில இருந்து வந்து சேர்ந்துக்கோ.
சரிங்க சார்.
நன்றி சொல்லு பூமாரி.
நன்றி சார்.
சரிடாமா, போயிட்டு வாங்க.
வரோம் சார், ரொம்ப நன்றி சார்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
சார் பாவம் சார், ரொம்ப ஏழ்மையான குடும்பம், இருக்க கூட வசதி இல்லாத குடும்பம். நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார்.
சார், நம்மளோட ட்ரஸ்ட்லயே எத்தனையோ பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். இப்படி யாருமே இல்லாத பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கும் படிக்கணுன்ற எண்ணம் இருக்கு. இதுவே மிகப்பெரிய விஷயம் இல்லையா? நம்ம ட்ரஸ்ட் மூலியமா அந்த பொண்ணுக்கு படிப்பு செலவுக்கு எல்லாம் ஆக வேண்டியதையும் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? போங்க.
Thank you sir.
ஒரு காலத்துல நான் படிக்கணும்னு கஷ்டப்பட்டேன். அப்ப யாரோ ஒரு புண்ணியவான் என்ன படிக்க வச்சாரு. இன்னைக்கு அதே சேவைய இன்னைக்கு நான் தொடர்றேன். அதே மாதிரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த பொண்ணு அதே மாதிரி இவளும் ஒருத்தரை படிக்க வைப்பா.
பையன் வேற இப்படி சொன்னான், எரும மாட்டை அவனை மேய்க்க சொல்லிட்டு காசை கொடுத்துடலான்னு. அப்படி தான் எதுவும் பண்ணணும். அப்போ தான் மாடு நல்லாயிருக்கும், பாலும் கறக்கும், நமக்கு காசும் வரும். வருமானத்துக்கு வழி இல்லாமல் கிடக்கிற சொத்தை விற்றா திங்க முடியும்.
சார் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
இங்க வாங்க. இங்கெல்லாம் பிள்ளைங்களா? படிக்க தெரியாத படிக்க முடியாத எத்தனையோ பேரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா படிக்கிறதுக்கு? ஆனா உங்களுக்கு உங்க பெத்தவங்க இவ்வளவு பெரிய வாய்ப்பை வாங்கி கொடுத்தோம் இப்படி தருதலையோ தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி நம்ம காலேஜுக்காக எவ்வளவோ அவார்டு வாங்கி குவிக்கிறாங்க. ஆனா உங்களை மாதிரி கேவலமான பேரை வாங்கி வைக்கல.
Sorry sir,
What sorry?
தெரியாம பண்ணிட்டோம்.
தெரியாம பண்ற மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. எங்களுக்கே தெரியாம காலேஜ் வரேன் காலேஜ் வரேன்னு லீவை போட்டுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இப்படி வந்து நிக்கிறியம்மா. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இல்ல? பொம்பளை பிள்ளை தானே நீ எல்லாம்.
சார், இந்த இதுங்களை எல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு மண்டைக்கு ஏறுது, தலைவலியே வந்துரும் போல இருக்கு. முதல்ல அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்க, டிசியை கிழிச்சு கொடுத்துடலாம். எதுக்கு இந்த தொல்லைங்களை எல்லாம் நம்ம சுமந்துட்டு இருக்கணும்? இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணுனா மட்டும்தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு யோசிப்பாங்க.
ஆ ஓகே சார். ப்ளீஸ் சார், அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க சார். படிக்கணும் சார், 2.5 மாசத்துல கோர்ஸ் முடிய போகுது சார், ப்ளீஸ் சார்.
ஓ, 2.5 மாசத்துல முடிய போகுதுன்னு இப்பதான் உனக்கு தெரியுதா? இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியலையா? ஆ,
எங்கிட்டாவது வெளியே கிளம்போது தான் போன் வரும், எல்லாம் வரும். ஏன்னு தெரியலையே. ஹலோ, யாரு?
மா, உங்கள் பையன் சரவணன் படிக்கிற காலேஜோட கிளாஸ் இன்சார்ஜ் பேசுகிறேன்.
சரவணனா? அப்படி ஒரு பிசாச தலைமுழுகி ரொம்ப நாள் ஆகி போச்சு. இப்ப எதுக்கு அவனை பத்தி ஏன்ட பேசிட்டு இருக்கீங்க?
உங்கள் பையனுக்கு டிசி கொடுக்க சொல்லி நம்மளுடைய சேர்மன் சாரும் பிரின்சிபலும் பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வந்து சைன் பண்ணி வாங்கிட்டு போங்க.
பாருங்க, அந்த நாய்க்கு என்ன நடந்தாலும் நான் வரமாட்டேன். நான் ஒண்ணும் வந்து நின்று எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட முடியாது. அவனை தொலைச்சு தலைமுழுகியாச்சு. இனி அவனை பத்தி பேசிக்கிட்டு போனீங்கன்னு எனக்கு பண்ணாதீங்க. அது எப்ப வேணா கெட்டு போகட்டும்னு நானே விட்டு தலைமுழுகிட்டேன். இனி நீங்களும் அதை கண்டுக்காதீங்க. எங்கிட்ட போய் தொலையட்டும், கிழிச்சு கொடுங்க அதுங்ககிட்டயே.
ஹலோ ஹலோ சார், அந்த பையனோட அம்மாவுக்கு தான் பேசினேன். டிசி கொடுக்கணும், கொஞ்சம் வாங்க சைன் பண்ணி வாங்கன்னா அவங்ககிட்டே கொடுத்துருங்க, என்னால் வர முடியாதுன்றாங்க.
அப்புறம் இந்த மாதிரி தருதலைகளை எல்லாம் புள்ளையா பெத்தா அப்படித்தானே சொல்லுவாங்க. அந்த புள்ளையோட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க, வர சொல்லி.
ஆ okay sir. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட அத்தனை போன் வராது, காட்டு வேலை செய்கிற நமக்கு தான் அத்தனை போன் வருது. ஹலோ சார், வித்யா படிக்கிற காலேஜில் கிளாஸ் இன்சார்ஜ் பேசுகிறேன். வித்யாவா? அவளை செத்து போயிட்டா. சார் நீங்கள் கோப்புறீங்கன்னு எனக்கு தெரியுது சார். பட்டு இப்போ நம்ம காலேஜ் பிரின்சிபல் சார் வந்து டிசி கிழிச்சு கொடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து சைன் பண்ணி வாங்கிக்கோங்க சார். ஏங்க, அவ செத்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்போ ஃபோன் பண்ணி என்னை படுத்திட்டு இருக்கீங்க. அவளுக்கு கிழிச்சு கொடுத்தா என்ன, கொடுக்காம போனா எனக்கு என்ன? வைங்க சார் முதல்ல ஃபோனை. வயிற்றுல கொட்டிக்கணும்னே வராங்க போல இருக்கு நமக்குன்னு. சார் அவங்க அப்பா செத்துட்டாங்க என் பொண்ணு, அவளுக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரின்ட்டாரு.
பெத்தவங்க என்ன பண்ணுவாங்க? இதுங்கெல்லாம் நல்லா படிக்கணும்னு சொல்லி ரா பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சு எவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு துரோகம் பண்ணா அந்த மனசு என்ன பண்ணும்? இப்படிதானே பேசும்.
இப்போ என்ன சார் பண்றது?
இனி என்ன பண்ண முடியும்? நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளுடைய காலேஜ் கெட்ட பேர் ஆகி போச்சுன்னா அப்புறம் யாரும் நம்ம காலேஜ்ல வந்து சேர மாட்டாங்க. இங்க இருக்கிற பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லி இவங்களோட கெட்ட பேரை வச்சு நம்ம காலேஜ் மானமே போயிடும். அதனால நீங்களே கிழிச்சு கொடுத்து அனுப்புங்க.
ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார், 2.5 மாதம் தான் சார் முடிச்சுட்டு போயிடுறேன் சார். ஒரு எக்ஸாமாவது எழுதிட்டு போயிடுறேன் சார். ப்ளீஸ் சார், டிகிரி இல்லைன்னா வேலை கிடைக்காது சார்.
அந்த அறிவெல்லாம் இருந்தா படிக்கிறதுல என்ன இருந்திருக்கும்? போங்க முதல்ல வெளியே.
ஏய் வாங்க. போச்சு போச்சு, 2.5 மாசம் தான்.
இப்ப 2.5 மாசம் இவனுங்களுக்கு கண்ணு தெரியுது. அந்த 2.5 மாசம் ஒழுங்கா படிக்கிற வழியை பார்த்திருந்தா வீட்டுல முறைப்படி ஒரு வேலை வெட்டியை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே.
என்னமோ ஆய் தொலைட்டும், நமக்கு என்ன வந்துச்சு. சங்கரு சங்கரு ஒரு நிமிஷம் ஐயா. ஆ தலைவரே சொல்லுங்க தலைவரே. அப்பா உன் வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணி இப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என்கிட்ட சண்டைக்கு வராங்க ஐயா. ஏன் தலைவரே என்ன ஆச்சு? உன் பொண்ணு வயிற்றுல வாயில வந்து நிக்கிறாளே, சரி அந்த பொண்ணையும் அந்த பையனுக்கு வேலை வெட்டி இல்லையே, தனியா விட்டா அவங்க வாழ்க்கையே வீணா போயிடும்னு சொல்லி உன் வீட்டுல அடக்கல இருக்கட்டும்னு சொல்லி நான் சொன்னா, ஊர்க்காரவங்க எல்லாம் உன் புள்ள அங்க அந்த தப்பு பண்ணுது, இங்க எந்த தப்பு பண்ணுது, என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, அந்த பிள்ளைங்களை பார்த்து நம்ம ஊர் பிள்ளைங்க கெட்டு போகுது வைக்குதுன்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து பண்ணிட்டாங்கப்பா. இன்னைக்கு மந்தையில வச்சு எல்லா பொண்ணுங்களும் சேர்ந்து என்னை கிளியிலன்னு கிழிச்சு எடுத்துட்டாங்க. நாளைக்கு மறுபடியும் பஞ்சாயத்து. ஏன் உன் புள்ள எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்துரு.
இங்க பாருங்கண்ணே.
என்னால எங்கிட்ட வர முடியாது, நான் ஏற்கனவே நொந்து போயிட்டேன். மறுபடியும் மறுபடியும் என்னால அங்க வந்து நிக்க சொல்லாதீங்க. அவளை தழைச்சு தலை முழுகியாச்சு. ஐயா நாளைக்கு ஒரே ஒரு நேரையா, ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிடலாம், வந்துட்டு போயா பாப்போம். ஐயோ இதுங்களுக்கு கொஞ்சம் இறக்கப்பட்டதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன எல்லாம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வராங்க.
என்னடா இது, அக்காங்க கிட்ட நேத்தே சொன்னேன் வேலைக்கு போகும்போது என்னையும் கூப்பிடுங்க நானும் வரேன்னு. இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. மகா, ஆ அக்கா என்னம்மா கிளம்பிட்டியா? போவோமா? ஆ போவோங்க்கா. சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டியா? இல்லைங்கக்கா, அவர்கிட்ட சொன்னா வேலைக்கு அனுப்புவாரா என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் பூமாரி வேற ஸ்கூல் சேர்றா, அதுக்கு ஃபீஸ் கட்டணும், அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு வரும். அவர் ஒரு ஆள் சம்பாரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதான் நான் வேலைக்கு போகலான்னு தான் ஒரு நாள் வேலை செஞ்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. அதான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லிக்கலான்னு. மடி, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன்கிட்ட சொல்லாம நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்க கூடாது. இல்லை, ஒரு நாள் தான் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லிக்கலான்னு. சரி என்னமோ சொல்கிற வா, அதுக்கப்புறம் எங்கள் தலையோட பிரச்சனை வந்துடக்கூடாது. இல்லை அவங்க வரதுக்கு சாயங்காலம் ஆகும், வெளியே போயிருக்காங்க. சரி அப்போ பிரச்சனை இல்லை, நம்ம என்ன 2:30 மணிக்கெல்லாம் வந்துடலாம் பா. ஆ சரிங்கக்கா. ஐயோ அப்பா, அப்படிதான் கழுத்து வலிக்குது. அப்படிதான் அப்படிதான் அழுத்து. அம்மா ஐயா உயிர் போகுதுடாமா. ஏத்த இதுக்கு பேசாட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியும் போட்டு வந்துடலாம்ல. இந்த வலிக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனேன் அப்புறம் ஒவ்வொரு தடவையும் ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி ஆகி போயிடும். தைலத்தை போட்டு நல்லா நீவி விட்டா போதுமா. அதை இருக்கும் போல, அதான் கழுத்தெல்லாம் வலிக்கும் போல. ஆமா ஆமா ஆமா. ஐயோ அப்படிதான் நீவு. ஐயோ அங்கதாம்மா வலிக்குது, அங்கதான் வலிக்குது. முடக்கு முடக்குன்னு இருக்குது, நரம்பு சுருண்ட மாதிரி. அப்பா
ஐஸ் போகுதே. எமாடி ஐஸ் சாப்பிடுறியா?
ஐயோ வேணாம் அத்தை, பனிக்காலத்தில் எங்கே போய் ஐஸ் சாப்பிட்டு தொண்டை சரியில்லாமல் போச்சுன்னா.
ஆட ஒரு ஐஸ் சாப்பிட்டா குறைஞ்சு போயிட போற, சாப்பிடுமா.
ஒன்று சாப்பிடுமா.
எப்போ ஐஸ் காரரே இங்கிட்டு வாயா.
இந்த வாரமா.
என்ன ஐஸ்மா வேணும்?
ஏமாடி என்னம்மா சாப்பிட்ற? நீங்களா பார்த்து ஏதாவது சொல்லுங்க, நான் என்னத்தை போய் சொல்றேன்.
பா சேமியா ஐஸ் இருக்கா? அதெல்லாம் இல்லம்மா.
என்னடாப்பா அது இல்லையா? பஞ்சாமிர்த ஐஸ்?
ஆமா, 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதே கேளுமா. இப்பெல்லாம் வந்து சாக்கோ பாரு அது இதுன்னு போயிருச்சு. இப்பதான் அது இருக்கா இது இருக்கான்ற.
அவ்வளவு தூரம் ஆகி போச்சா? அந்த காலத்து ஐஸ்னா ஐஸ் தான், அப்படியே நாக்கில் வச்சா கரையும்.
இது ஒண்ணு வெளியே எடுத்து பார்த்தாலே கரையும்.
நல்லா பேச கத்துக்கிட்டீங்கடா இப்போ உள்ள பயலுகளா. சரி, என்ன ஐஸ் இருக்குது?
அதாம்மா, கப் ஐஸ் இருக்கு, கோன் ஐஸ் இருக்கு, பால் ஐஸ் இருக்கு, சாக்கோ பார்லாம் இருக்கு.
ஏண்டாப்பா பாருனா ஒயின் ஷாப்பு தானே, ஒயின் ஷாப்பில் இருக்கிற சரக்கலாமா விற்கிறீங்க?
ஐயோ ஆத்தா, உன்கிட்ட வாயை கொடுத்தா புண்ணாயிட்டு தான் ஓடுவேன் போல இருக்கே. நீ வேற, அதெல்லாம் அது கிடையாது. சாக்கோ பார்னா அது ஒரு ஐஸ் கிரீம் தான்.
ஓ ஓ, அப்படியெல்லாமா பேர் வைக்கிறாங்க? நமக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரிஞ்சது குச்சி ஐஸு, கோன் ஐஸு, அப்புறம் அந்த மாங்காய் ஐஸு, அதுதான். சரி சரி, அது ஒன்று கொடு.
என்னங்க?
அந்த டப்பாவுக்கே ஊருப்பட்ட காசாகும் போல இருக்கே. எம்புட்டுப்பா இது?
50 ரூபாமா.
ஆத்தி, 50 ரூபாயா? ஏன்டாப்பா 50 ரூபா இருந்துச்சுன்னா நான் 2 நாள் மளிகை சாமான் வாங்கி போட்டு காய்கறி வாங்கி போட்டு குடும்பத்தை ஓட்டி போடுவேனடா. 50 ரூபா சொல்றியா ஒரு நேரம் திங்கிற ஐஸ்? அந்த காலத்துல எல்லாம் 2 ரூபாய்க்கு ஐஸ் கொடுத்தாங்கடா. நீ என்னடா 50 ரூபா சொல்ற? இழுச்ச வாங்கி எவனாவது கிடைச்ச என் தலையில அப்படியே மிளகா அரைச்சிட்டு போயிருவ போல இருக்கே.
ஏ ஆத்தா, இந்த கடையில போய் கேட்டு பாரு இந்த ஐஸ் எவ்வளவுன்னு. பெரிய ஐஸ், அதுவும் இல்லாம இதுக்குள்ள நிறைய கிரீம் எல்லாம் போட்டிருக்கு. சாப்பிட்டு பாரு, முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்கு.
என்ன பருப்பு போட்டிருக்குதோ? இந்தாடியம்மா சாப்பிடு.
எதுக்கத்தான் 50 ரூபாய்க்கு? அவ்வளோலாம் வேணாம் அத்தை.
அட சாப்பிடுமா, 50 ரூபா தானே, ஒரு நாள் என்ன போயிட்டு போகுது, நீ சாப்பிடு.
இல்லத்த, எதுக்குத்தான் 50 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு?
50 ரூபா ஐஸ் திங்க கூடாதுன்னு ஏதாவது ஒன்று இருக்குதா என்ன? சாப்பிடு, நான் காசு கொடுத்துக்கிறேன். இந்தாப்பா, அந்த பாட்டில் எல்லாம் போட்டா அந்த காலத்துல ஐஸ் தருவாங்களே, பாட்டில் ஒரு 4-5 அங்க ரோட்ல இருந்து பொறுக்கிட்டு வந்தேன், அது இங்கே தான் வச்சிருக்கேன், தாரை எடுத்துட்டு போய்யா.
ஆமா ஆத்தா, பாட்டிலு வீட்ல இருக்க கோணி பைய எல்லாத்தையும் கொடு, எடுத்துட்டு போறேன். நீ எந்த காலத்துல தான் இருக்க? 50 ரூபா காசு இருந்தா கொடு, இல்லையா ஐஸ கொடு.
சரிடாப்பா கத்தாத, எடுத்துட்டு வந்து தாரேன்.
நம்ம வீட்டில் இருக்கும்போது பிச்சைக்காரி மாதிரி இருந்தா பார், இன்னைக்கு பல பலன்னு சைனிங்காக இருக்கா. நல்லா எரும மாடு திங்கிற மாதிரி தீனி போல இருக்குது. தலைக்கு பூ வேற, நெத்தியில பொட்டு, இதில் 50 ரூபா ஐஸு. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்தராத்துல கொடை பிடிக்கணும், சரியா தானே இருக்கு. எப்படி ஒரு வாழ்வு வந்திருக்கு பாரு இதுக்கெல்லாம்.
ஏயா ஒரு 10 ரூபா குறைச்சிக்கிறது.
ஆத்தா, வெயில்ல இந்த வேகாத வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு விற்கிற எனக்கே 5 ரூபா தான் கிடைக்கும். நீ 10 ரூபா குறைச்சு சொன்னீங்கன்னா எனக்கு எங்க லாபம் கிடைக்கும்? போ ஆத்தா, போ போ.
வாயா, இப்படி ஐஸ் வித்தாலே கோட்டை கட்டிடலாம். பாடி முந்திரி பருப்பு கிந்திரி பருப்புலாம் போட்டிருக்கோம்னா நீ சாப்பிடுமா, ஏன் வச்சுக்கிட்டே இருக்க?
சரிங்க அத்தை.
ஆஹா, இந்த மாதிரி இருக்கா? அப்ப இதுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும். சாப்பிடு சாப்பிடு.
ஐயா, அவ திங்கிறதையா இது இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு கருமம்.
என்னம்மா நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கத்த. நீங்க வேணா ஒரு கடி கடிச்சு பாருங்க, நல்லா இருக்கு.
வேண்டாம்மா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடு.